ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 5 பாய்ஸ் கிளம்பியாச்சு. 2 பிலிப்பினோ பாய்ஸ், 2 Indian boys, 1 Bengali boys. எல்லாருமா வந்து இன்னைக்கு ஃப்ரைடே, அதனால் வெளியே கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். எங்கே போயிட்டு இருக்கோங்கிறத அப்புறமா சொல்கிறேன்.
நாங்கள் எங்கே போகிறோம்னா பத்தாவுக்கு தான் போகிறோம். பத்தாவுக்கு போகிறதுக்கு metro போய் தான் போகணும். அப்போ தான் இப்போ ஃப்ரீயாக இருக்குது. அதனால் இப்போ நாங்கள் டாக்ஸியை metro வரைக்கும் டாக்ஸியில் போய்கிட்டு இருக்கிறோம். metro ஸ்டேஷன் வந்தாச்சு. இங்கே இருந்தால் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷனு. இதில் இருந்தால் லாஸ்ட் ஸ்டேஷனு. இதில் தான் நாங்கள் ஏறி பத்தாவுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். பிலிப்பினி நண்பன் பாருங்கள், அவன் டிக்டாக் பண்ணி அவங்க நாட்டுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கிறான் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. பத்தாவுக்கு வந்துட்டோம். பத்தா வெள்ளிக்கிழமைங்கிறனால பயங்கர பிஸியாக இருக்குது. அப்படியே என்ன பண்ணோம், ஒரு ஹோட்டலுக்கு போனோம். ஹோட்டலில் சாப்பிடலான்னு சாப்பிட்டாச்சு. ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு நண்பன் ஊருக்கு போகிறோன்னா அதனால் முதல்ல சாப்பிட்டு முடிச்சோடனே புர்கா கடையில் போயிட்டு புர்கா வாங்கலான்னு நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். அங்கேயே பார்த்தீங்கன்னா தொழுதாச்சு. அந்த காம்ப்ளெக்ஸில் தொழுதாச்சு. பள்ளியில் இடம் கிடைக்கல. புர்கா கடை வாசல்ல நல்லா போட்டு தொழுதாச்சு. எல்லாரும் இங்கே தான் எவ்வளோ பேர் தொழுகிறாங்க பாருங்க. ஏன்னா பள்ளிகள் அவ்வளோ கூட்டம்னால இடம் கிடைக்கல. தொழுது முடிச்சாச்சு. உடனே நல்லா பசி எடுத்தது, நல்லா அலைஞ்சதுனால அதனால் ஆஃபர் வேறு நிறைய போட்டிருந்தாங்க ப்ரோஸ்டடுக்கு. ரெண்டு ஒரு கடைக்கு உள்ளே போனோம். 4 பேருமா உட்காந்து 2 ப்ரோஸ்டடு வாங்கினோம். நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தோம். பிலிப்பினி நண்பன் அவனுக்கு டியூட்டி இருக்குன்னு சொன்னால், அதனால சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் சீக்கிரமாக ஒரு 2:30 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். பத்தா metro ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தோடனே நமக்கு பத்தா தான் மார்க்கெட் தான் வந்துடும். பத்தா பற்றின வீடியோக்கள் நிறைய பேர் போட்டிருந்ததுனால நம்ம பெரிய வீடியோ போடலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் Habibi Tamizha.